பராசக்தியின் ஒரு காட்சியிலிருந்து என் உரையை நான் தொடங்குகிறேன். அதுதான் முதல் காட்சி. கல்யாணிக்கு திருமணம் உறுதியாகிவிட்டது. பராசக்தி கல்யாணி. சகோதரர்களுக்கு செய்தி வருகிறது, பர்மாவிலிருந்து புறப்பட வேண்டும். மகிழ்ச்சியான செய்தியில் மகிழ்ந்திருக்கிற நேரத்தில் மூத்த சகோதரனின் முகம் வாடி நிற்கிறது. மனைவி கேட்கிறார், இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் என்ன வாட்டம்? அந்த மூத்த சகோதரர் சொல்கிறார், ஒன்றுமில்லை, நம்மையெல்லாம் வளர்த்து ஆளாக்கிய தந்தை இந்த செய்தியை கேட்க இங்கே இல்லையே என்கிற வருத்தம்தான் என்று சொல்லுகிற போது அப்படியே அந்த காட்சி சுவரில் மாட்டியிருக்கிற ஒரு படத்தை நோக்கி நகர்கிறது, அருகில் போகிறது, திரும்ப வந்து விடுகிறது. படம் பார்த்தபோது அந்த படம், அந்த தாத்தா யார் என்று எனக்கு தெரியாது. பிறகு தெரிந்து கொண்டேன், அந்த படம் பி டி தியாகராயரின் படம். தலைவர் கலைஞர் எதனை எங்கே வைத்திருக்கிறார் என்பதை எண்ணி பாருங்கள். ஏன் தணிக்கை செய்யாமல் விட்டார்கள்? தணிக்கை குழுவுக்கு பி டி தியாகராயரை தெரிந்திருக்கும் என்று சொல்ல முடியாது. எனவே எதற்காக அந்த படம் அங்கே இருக்கிறது என்றால், அந்த திரைப்படத்தில் வருகிற ஒரு பாத்திரத்தின் தந்தை என்பதற்காக இல்லை, அவர்தான் நம் சமூக நீதி போராட்டத்தின் தந்தை என்பதை உணர்த்துவதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த படத்தை அந்த காட்சியிலே வைத்திருக்கிறார். அந்த காட்சியின் மூலம் நான் பி டி தியாகராயரையும் அறிந்து கொண்டேன், நம் தலைவர் கலைஞர் அவர்களினுடைய நுண்மான் நுழை புலத்தையும் அறிந்து கொண்டேன் என்று சொல்ல வேண்டும். இதற்கு Neethi Katchi என்று பெயர் என்று சொன்னால், அதற்கு முன்னால் இந்த நாட்டில் நீதி இல்லையா? இருந்தது. நீதி இல்லாமல் ஒரு தேசம் இருக்க முடியாது. நீதி இருந்தது. ஆனால் அதற்கு முன்னால் இருந்த நீதிக்கு மனு நீதி என்று பெயர். நாம் போராடியதும் கேட்டதும் சமூக நீதி என்று பெயர். ஏடறிந்த வரலாறு அனைத்தும் வர்க்க போராட்டத்தின் வரலாறு தான் என்று கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை சொல்லும். எங்கள் நாடறிந்த வரலாறு அனைத்தும் மனு நீதிக்கும் சமூக நீதிக்கும் இடையில் நடந்த போராட்டத்தின் வரலாறு தான் என்பது நாம் அறிந்த செய்தி. எனவே சமூக நீதிதான் நீதி கட்சியின் பின்னால் தோன்றிய சுயமரியாதை இயக்கத்தின், திராவிடர் கழகத்தின், இன்றைக்கும் செழித்து வளர்ந்து நின்று கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிநாதமான உயிர் கொள்கை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது ஆண்டு Neethi Katchi தொடங்கிய போது periyar அந்த கட்சியில் இல்லை. சரியாக சொன்னால் periyar எதிர் அணியில் இருந்தார், காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். காங்கிரஸ் கட்சியில இருந்தார் என்பது மட்டுமில்லை, காங்கிரஸ் கட்சியில் மெட்ராஸ் பிரசிடென்சி அசோசியேஷன் என்று நீதி கட்சிக்கு எதிரான ஒரு அமைப்பு காங்கிரஸ் கட்சியிலேயும் இருந்தது. ஐயா periyar இருந்தார், வரதராஜலு நாயுடு இருந்தார், திருவிக அவர்கள் இருந்தார். ஆனாலும் ஒரு நுட்பமான செய்தி, காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கிற போதும் நீதி கட்சியை சாடியதில் தனக்கு அவ்வளவு உடன்பாடு இல்லை என்பதை ஓரிடத்தில் periyar குறித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு திருவண்ணாமலையில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் periyar தலைமையிலே நடக்கிற மாநாடு, சீனிவாச ஐயங்கார் மிக கடுமையாக நீதி கட்சியை சாடுகிறார்.
நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பாரதியாரே Neethi Katchi யை கடுமையாக சாடித்தான் எழுதியிருக்கிறார். சீனிவாச ஐயங்கார் அந்த மாநாட்டில் Neethi Katchi யை கடுமையாக சாடுகிறார். அப்போதே பெரியார் அப்படி பேச வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்படி சொன்னதை, தன் வேதனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டு விடுதலையில் பெரியார் ஓரிடத்தில் பதிவு செய்திருக்கிறார். இருபத்தி ஓராம் ஆண்டே Neethi Katchi யை பற்றி அப்படி பேசுகிற போது எனக்கு மனம் ஒப்பவில்லை என்கிறார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காங்கிரஸை விட்டு வெளியே வந்ததற்கு பிறகுதான் Neethi Katchi மாநாட்டில் முதன் முதலாக இருபத்தி ஐந்து டிசம்பரில் கோவை மாவட்ட மாநாட்டில் கலந்து கொள்ளுகிறார். என்ன பெரிய வியப்பென்றால் அந்த மாநாட்டிலும் கூட பெரியார் என்ன பேசுகிறார் தெரியுமா? நான் Neethi Katchi யை ஒன்றும் முழுமையாக ஆதரித்து விடவில்லை, உங்கள் நோக்கம் சரிதான், ஆனால் இப்படி நீங்கள் ராஜாக்களாக, ஜமீன்தார்களாக, பெரிய பெரிய அதிகாரிகளாக இருந்து கொண்டு மக்களை அணுக முடியாது. அவர்களினுடைய உடை நடை பற்றி பெரியார் மேடையிலேயே அவர்களை வைத்துக் கொண்டு சொல்லுகிறார். காலர், டை, காலில் பூட்சு, சராய், வெள்ளைக்காரன் தொப்பி என்று இப்படியெல்லாம் நீங்கள் இருந்து மக்களை அணுக முடியாது. என்ன செய்ய வேண்டும்? மக்களை அணுக வேண்டும், மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும், மக்களோடு சேர்ந்து தேநீர் அருந்த வேண்டும், மக்களோடு கலந்து நடக்க வேண்டும். நமக்கு நாமே திட்டத்தை ஐயா பெரியார் அப்போதே முன்மொழிந்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. பின்னால் பேரன் வருவான் என்று அவருக்கு தெரிந்திருக்குமா என்று நமக்கு தெரியாது. இதனை வேறு இடத்தில் பெரியார் சொல்லி இருந்தால் அது பெரிய செய்தி இல்லை. Neethi Katchi மாநாட்டில் சொல்லுகிறார். பிறகு பனகலரசர் அவர்கள் Neethi Katchi யினுடைய தலைமை காப்பாளர் என்கிற பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது பெரியார் மறுத்து விடுகிறார். ஆனாலும் Neethi Katchi யின் tamil ஏடான திராவிடன் பத்திரிகைக்கான பொறுப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதம் பெரியார் ஏற்றுக்கொண்டு ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், ஆனாலும் சில நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சுயமரியாதை இயக்கத்தின் கொள்கைதான் Neethi Katchi யின் கொள்கையாக திராவிடன் பத்திரிகையில் வெளிவரும், அதுக்கு உங்களுக்கு சம்மதமா? அது மட்டுமில்லை, நீங்கள் தவறு செய்தாலும் உங்கள் பத்திரிகையிலேயே நான் எழுதுவேன், அதற்கும் சம்மதமா என்று கேட்கிற ஒரு மனிதரை நாம் பார்க்க முடியாது. பெரியார் கேட்டார், அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். திராவிடன் பத்திரிகைக்கு பெரியார் ஆசிரியரானார். இது இருபத்தி ஏழு. அதற்கு பிறகு பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு பெரியார் சிறையில் இருக்கிற போதுதான் நீதி கட்சிக்கு தலைவரானார். எனவே நீதி கட்சிக்கும் நம்முடைய பெரியார் திராவிட இயக்கத்துக்குமான உறவு நான்கு நிலைகளை உடையது என்று நான் கருதுகிறேன். முதலில் எதிர்ப்பு, பிறகு இணக்கம், அதற்கு பிறகு சில நிபந்தனைகளோடு சமரசம், இறுதியில் நீதி கட்சிக்கு தலைமை என்கிற இடத்துக்கு பெரியார் வந்து சேர்ந்தார். எனவே திராவிட இயக்கம் திமுக கழகம் Neethi Katchi யினுடைய நூற்றாண்டை கொண்டாடுவது என்பது நண்பர்கள் சொன்னதை போல எல்லா விதத்திலும் சரியானது.
சில பேர் இன்றைக்கு நாங்கள் தான் முதலில் கொண்டாடினோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யார் முதலில் கொண்டாடுகிறார்கள் என்பது முக்கியமில்லை, யார் இந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமானது. கழகத்தையே காட்டிக் கொடுக்க நினைக்கிறவர்கள் முதலில் இல்லை, கடைசியில் கூட கொண்டாடாமல் இருப்பது நல்லது என்று நான் கருதுகிறேன். கொண்டாட வேண்டிய கட்சியும் இதுதான், கொண்டாட வேண்டிய இடமும் இதுதான். எனவே நீதி கட்சியினுடைய நூற்றாண்டை இன்றைக்கு நாம் பாராட்டி விழா எடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த விழாவினுடைய நோக்கம் என்ன? மிகச் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், இன்றைக்கு காலையில் முரசொலியில் வெளிவந்திருக்கிற நம்முடைய மதுரை சட்டமன்ற உறுப்பினர் தியாகராஜன் அவர்கள் எழுதியிருக்கிற தலைப்பு தான் இந்த நூற்றாண்டு விழாவினுடைய நோக்கம். நன்றி உணர்வோடு பின்னோக்கி செல்வதும் புத்தெழுச்சியோடு முன்னோக்கி நகர்வதும் இந்த அரங்கத்தின் நோக்கம். இரண்டு தான் நோக்கம். நன்றி உணர்ச்சியோடு பின்னோக்கி பார்ப்பது, புதிய எழுச்சியோடு முன்னோக்கி நகர்வது, இது இரண்டும் இல்லையானால் அது இயக்கமாக ஆகாது. நன்றி உணர்ச்சியோடு என்னென்ன சாதனைகளை எல்லாம் Neethi Katchi செய்திருக்கிறது என்கிற நன்றி உணர்ச்சியோடு, ஒடுக்கப்பட்ட மக்களை இழிவான பெயர்களால் அழைக்கக்கூடாது, ஆதி திராவிடர் என்று அழைக்க வேண்டும் என்று ஆணையிட்டது நீதி கட்சிதான். இடஒதுக்கீட்டுக்கான ஆணையை கொண்டு வந்தது நீதி கட்சிதான். இந்து அறநிலையத்துறையை உருவாக்கியது நீதி கட்சிதான். எல்லாவற்றையும் விட நம்மை அன்றைக்கு கட்டி ஆண்ட பிரிட்டனில் கூட இல்லாத பெண்களுக்கான வாக்குரிமையை தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தந்தது நீதி கட்சிதான். அவ்வளவு பெரிய நாடு, வல்லரசு என்று சொல்லுகிற அமெரிக்காவிலே கூட நியூயார்க்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே தான் பெண்களுக்கு வாக்குரிமை. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே வாக்குரிமை என்கிற அவைகளையெல்லாம் தந்த அந்த நீதி கட்சியை நன்றியோடு நினைவு கூர்வது, அந்த தலைவர்களை மறந்து விடாமல் இருப்பது. P T Thyagarayar, Natesanar, T M Nair மட்டுமில்லை, டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியனார், சுயமரியாதை இயக்கத்திலே தொடர்ந்து வந்த பட்டுக்கோட்டை அழகிரிசாமி, போட்மெயில் என்று சொல்லப்பட்ட பூவாளூர் பொன்னம்பலனார், சாதி பட்டத்தை உதறி எறிந்துவிட்டு வெளியே போங்கள் என்று தீர்மானத்தை முன்மொழிந்த சிவகங்கை ராஜசேகரனார், இப்படி பழைய தலைவர்களை நினைவு கூறுவது, புதிய திட்டங்களுக்கு வித்திடுவது என்கிற இரண்டு நோக்கங்களோடு நாம் இங்கே கூடியிருக்கிறோம்.